Vembar ஸ்ரீ வீரிய பெருமாள் அய்யனார் பூரணம் பொற்கொடி அம்மன் கோயிலை பற்றின ஃபுல் வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி ப்ளஸ் அதோட நாங்கள் போன வழி, விலாகு, அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் கோயில், இந்த கோயிலை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு சொந்த ஊர் வந்து சொரண்டைங்க. சொரண்டையிலேருந்து நாங்கள் சங்கரன்கோயில் வழியாக கிளம்பி போனோம். முதல்ல எதுக்கு குலதெய்வம் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களை மனசில் நினச்சிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தேங்காவோ பழமோ மலரோ வச்சு அந்த கோயிலில் போய் பொங்கல் விடுறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட குடும்பத்தில் நடக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களுக்கும் ஃபங்க்ஷனுக்கும் நம்ம வந்து கோயிலில் போய் இன்வைட் பண்ணி சாமியை வந்து வீட்டுக்கு வர வைக்கணும். ஏன்னா முதல்ல வந்து குலதெய்வம் தான், நெக்ஸ்ட் தான் இஷ்ட தெய்வம், எல்லாமே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வேம்பாரில் சுமார் வந்து 200லேருந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூத்த நாடார், அவரோட தம்பி சிவந்தி நாடார், பவளக்கார நாடார், மக்கினிய நாடார், சுக்கினிய நாடார், பத்தன் பரியன் நாடார் ஆகிய சகோதரர்கள் எல்லாருமே, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சம்பந்தார் வெற்றி நாடார் ஆகியோர் வந்து வேம்பாரில் வசித்து வந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடலில் கிடச்ச முத்து, பவளம், பனங்கற்பட்டி இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் இவங்க வாழ்ந்து வந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போது இருக்கிற வீரிய காளியம்மன் இருக்கிற இடமும் நம்ம வேம்பார் வீரிய பெருமாள் அய்யனார் இருக்க இடத்துலையும் அந்த 6 சகோதரர்களும் நம்ம வீரிய பெருமாள் அய்யனார் இருக்கிற இடத்துலையும் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் இந்த 6 சகோதரருக்கும் ஒரே ஒரு தங்கை தான். அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீரியகாரி. அவங்க வந்து ரொம்ப பாசத்தோட வளர்ந்து வந்திருக்காங்க. அந்த காலத்தில் பால்வீக திருமணம் நடைமுறையில் இருந்தது. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரியகாரி அம்மனை வந்து நம்ம வெற்றி நாடாருக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. வெற்றி நாடார் வந்து வியாபாரத்துக்காண்டி வெளியூருக்கு போயிருக்க டைமில் வந்து அவங்க வந்து இறைவனடியில் சேர்ந்துட்டாங்க. இப்படி ஆயிட்டு அப்படிங்கிறத வந்து வீரியகாரிக்கிட்ட யாருமே சொல்லலை. வீரியகாரி அம்மன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து நம்ம அண்ணன்மார்கள் கூட சேர்ந்து சந்தோஷமாக தாங்க வாழ்ந்திருக்காங்க. இந்த டைமில் வந்து வீரியகாரி வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் அவங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு, உன் கணவர் வந்து இந்த மாதிரி இறைவன் இடத்துல சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போந்தான் சந்தோஷமாக இருந்தவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீ பூவும் போட்டு எப்படி சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது தெரியாமல் இருந்த வீரியகாரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அண்ணன்ட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சா, இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் வந்து ஆமாம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அந்த காலத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா மனைவி வந்து உடன்கட்டை ஏறணும், அது வந்து வழக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால வீரியகாரி வந்து தன்னோட அண்ணங்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் இஷ்டம் இல்லாமல் ஆனால் வந்து இந்த மாதிரி சரி ஓகே அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. வர்றதில் லாஸ்ட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி இறக்க போகிற டைமில் இந்த என் முந்தானையில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் நான் உள்ளே போய் வெளியில் வரும்போது அது வந்து சேதமடையாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன தெய்வமாக கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் போனால் கூட வீரிய காரியம்மன் வெற்றி நாடார் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அந்த இதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த 6 சம்பந்தாரும் 6 சகோதரர்களும் சம்பந்தாரும் வழிபட்டு வந்த நாடாரோட குலதெய்வம் ஐயனார் பூரண பொற்கொடி கூட சிவந்தி நாடாரோ அவங்களோட அண்ணன் தம்பிங்க எல்லாருமே சேர்ந்து வந்து இந்த நம்ம சாமிக்கு பக்கத்தில் கற்சிலையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெற்றி நாடாரும் வீரிய காரியம்மனும் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து சிலை வச்சு அதை நம்ம வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வேம்பாரில் சுனாமி வந்த டைம் அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாரும் நம்ம கூத்தநாடாரும் வந்து ஒரு வேடப்பட்டியிலையும், அதுக்கப்புறம் சிவகாசியிலும், அதுக்கப்புறம் சிவந்தி நாடார், பவளக்கார நாடார், வெற்றி நாடார் அவங்கெல்லாம் வந்து விருதுநகருக்கும் வந்து அதுக்கப்புறம் குடிபெயர்ந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பத்தாம் பரியன் வந்து சிவகாசியிலையும் விருதுநகர்லேயும், அதுக்கப்புறம் மக்கினியன் சுக்கினியன் வந்து அருப்புக்கோட்டை அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து இடம் மாறி போகிறாங்க. அங்கே இருக்க ஒவ்வொரு தொழிலை வச்சு எடுத்து பண்ணிக்கிறாங்க. சிவகாசியில் குடிபெயர்ந்து போனவங்க வந்து பிடிமண் எடுத்து அங்கே வந்து கோயில் கட்டியும் அங்கே வந்து சிறப்பாக இருந்துட்டு வராங்க. அதிகபட்ச பேர் எங்கெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பாருக்கு தாங்க மெயினாக வராங்க. சிவகாசியில் ஒரு சிலர் அவங்க மட்டும் அங்கே தனியாக இருந்துக்கிறாங்க. மற்றபடி vembar தான் நமக்கு வந்து குலதெய்வ வழிபாடுனா ஸ்பெஷல் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். இது தாங்க கோயில் வரலாறு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்களுக்கு சுரண்டையிலேருந்து நாங்கள் வந்து வேம்பாருக்கு வந்துட்டோங்க. வேம்பாரில் வந்து நாங்கள் வெற்றி நடார் வகையாரா அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து எங்களுக்கு இருக்க இடத்துல வந்து நாங்கள் டென்ட்டு போட்டு அங்கே சாப்பாடு சாப்பிட்டோங்க. சாப்பாடு உண்மையாகவே என் லைஃப்பில் வந்து வேம்பாருக்கு போகும்போது மட்டும்தான் நான் அந்த சாப்பாடை வந்து அவ்வளோ லவ் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க, பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. சாப்பாடில் வந்து நீங்கள் அங்கே குறையே சொல்ல முடியாது. என்ன கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் நமக்கு கொடுப்பாங்க. அதுதான் எனக்கு பிடிச்சது. டென்ட்லாம் நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோடனே எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல கோயிலுக்கு வந்தோடனே குளிக்கிறதுக்கு நம்ம பீச்சுக்கு போயிடுவோங்க. vembar beach நல்லா ஜும்முன்னு உட்காந்துட்டு ஒரு குளியலை போட்டுட்டு vembar பீச்சை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்ன கொஞ்சம் உப்பு கரிக்கும், அவ்வளோதான், கண்ணு கிண்ணுலாம் அரிக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய இடத்துல வந்து நாங்கள் இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போகிற இடத்துல நல்ல தண்ணியில் மோட்டரில் குளிப்போங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நம்ம அங்கே தங்கியிருக்க 2-3 நாள் வந்து லைஃப்பில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் அங்கே வந்து. வேம்பாரில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இந்த மாதிரி ஐட்டம், பண ரிலவெண்ட்டாக இருக்க ஐட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். கம்மி ப்ரைஸில் இருக்கும், ஒரிஜினாலிட்டியாகவும் இருக்குங்க. அப்புறம் குளிச்சு கிளம்பி நம்ம வந்து கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். இதுக்கப்புறம் வந்து கோயிலில் என்னென்ன பூஜை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அப்படி அப்படியே ஃபுல் கிளிப்பாகவே இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்கள் கோயிலுக்கு போக மிஸ் பண்ணியிருந்தால் கூட இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதுதான் கோயிலுக்கு உள்ளே போகிற வழி. எப்போவுமே வந்து கோயிலுக்கு போகும்போது பனங்கிழங்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்கும், கடைகள்லாம் நிறையா இருக்கும், கூட்டமும் சூப்பராக இருக்கும். நம்ம அங்கே போகும்போதே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்லது வந்து உடனே, எனக்கு தெரிஞ்சு எனக்கெலாம் வந்து ஒரு 1 வீக் ஒரு 2 வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல வைப் வந்து செட் ஆயிரும். உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். என் நம்பிக்கை அதுதான். நீங்கள் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிருங்க. இனிமேல் வர்ற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நான் வந்து யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த கோயிலில் இருக்க ஒவ்வொரு சாமியும் நம்ம வந்து இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கோயிலுக்கே போன ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இதுக்காண்டி தான் நான் உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோவே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க வந்து சின்ன ராக்காச்சி சின்ன பேச்சு, பெரிய ராக்காச்சி பெரிய பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எல்லா சாமிக்குமே வந்து நம்ம மாலை போட்டு கும்பிட்டுருவோங்க. ஊர்லேருந்து வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். பூ பழம் எல்லாமே வந்து ஊர்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு போயிடுவோம். அப்போந்தான் எங்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்கிற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். ஃபேமிலியாக போய் பாருங்களேன், இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவிட்டி நிறைய கிடைக்கும். ப்ராப்ளம் நிறைய இருந்தால் கூட உங்களுக்கு போயிடும். என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை வந்து இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக போய் நல்லா உட்காந்து சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா நடக்கலைன்னா என்னன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
மறக்காம போகிறோம்.
இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சு நமக்கு வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை புதுசாக போனீங்கன்னா அந்த ஃப்ளெக்ஸ் வந்து கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். அதை போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிக்கும். நீங்கள் இருக்க இடத்த எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கும் நல்லது, சுற்றி இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சர்பத்து, போஞ்சி அது எல்லாமே போடுவாங்க. உண்மையாகவே நல்லா தரமாக தான் இருக்கும். ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் அவங்க இங்கே வந்து போட்டு நமக்காண்டி பண்ணுறதே பெருசுங்க. அதனால் அது நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்னா கிழங்கு அவிச்சு வச்சுருந்தாங்க. அது ஒரு கெட்டு வந்து 20 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. கம்மி ப்ரைஸ்க்கும் நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு கெட்டு வாங்கினோம். சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். ஆனால் நல்லாவே இருந்துச்சு உண்மையாகவே. காலையில் சாமி கும்பிட்டு எல்லாம் வர்றதுக்கு கரெக்டாக சாப்பிட போகிறதுக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. எங்கள் வேற்றி வீதிய நாடார் வகையிலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு டோக்கன் கொடுத்து சாப்பாடு போடுவாங்க. எங்கள் சைடில் சாப்பாடுக்கு குறையே இருக்காது, சும்மா செம்மையாக பண்ணுவாங்க. எனக்கு இந்த கோயிலுக்கு போகிறது மெயினாக சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்து நான் இந்த எங்கேயுமே நான் சாப்பிட்டதில்லை. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இங்கே இருக்க சாப்பாடு எல்லாமே. நாங்கள் ஒவ்வொரு வருஷம் கோயிலுக்கு வரும்போது ஒவ்வொரு விஷயம் வந்து கோயிலுக்கு பண்ணுவோங்க. இந்த டைம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெற்றி அகாடமின்னு சொல்லி நாங்கள் சொரண்டையில் வச்சுருக்கோங்க. அங்கேருந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ஒரு மஞ்சப்பை, அதுக்கப்புறம் அதில் கார்டு, சாக்லேட், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நாங்கள் வந்து இதில் பண்ணி நாங்கள் கொடுத்தோங்க. இப்படி கொடுக்கும்போது நாங்கள் இன்னும் மேலே போக போய் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எங்களுக்கு நிறையா வருது. நீங்கள் உங்கள் கோயிலுக்கு வர்றது வந்து ரொம்ப முக்கியம். இதில் இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு அடுத்த டைம் வரும்போது இதிலேருந்து 2 மடங்காக பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சக்தியும் ஒரு ஊக்குவிக்கும் நடக்கும். அதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால் போயுங்க. ஈவினிங் டைம், அதாவது ஒரு 6-7 மணிக்கெலாம் நீங்கள் வந்து போனால் தான் இடம் பிடிக்க முடியும். அப்படி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, பத்ராளி அம்மனை தான் வந்து கும்பிட வந்திருக்கோங்க. நாடாரோட குலதெய்வமே வந்து பத்ராளி அம்மன் தான். அந்த கோயிலுக்கு போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு தான் வந்தோம். இந்த கோயில் உண்மையாகவே சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களே பார்த்துப்பீங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இங்கே பத்ராளி அம்மன் கோயிலேருந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம டென்ட்டுக்கு வந்துட்டோங்க. நைட் ஆகிட்டு அப்படிங்கிறனால நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். நான் தான் சொன்னேன்ல, சாப்பாடு தான் உயிர். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும், தரமாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் நைட்டு 12 மணி போல் பூஜை ஒன்று நடக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கோயிலுக்கு சாமிக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்துருவோம்.
இப்போ கிளாரிட்டியாக தான் இருக்கும்.
சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் கொண்டு வந்த பை எல்லாருமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல செப்பரேட் செப்பரேட்டாக வந்து கொடுத்தோம். இது போக இங்கே நிறைய பேர் கொடுப்பாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுப்பாங்க, கீ செயின் கொடுப்பாங்க, நோட்டு கொடுப்பாங்க, பென் கொடுப்பாங்க. அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. உண்மையாகவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் நிறைய தடவை வந்து ஒருத்தவங்க கொடுத்த ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணியே வீட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஃபோட்டோ கொடுத்தாங்க. உண்மையாகவே நல்லாயிருக்கும். அந்த 12 மணி மிஸ் பண்ணாமல் போகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். சாமியை நல்லா பார்க்கலாம். ரெண்டாவது இந்த மாதிரி நிறைய பூஜை பொருள் வந்து வீட்டுக்கு கொண்டு வரலாம். அது வந்து உண்மையாகவே நல்லாயிருக்கும். அவங்க வாழைப்பழம்லாம் கொடுத்தாங்க.
அதான்.
இதுல கொஞ்சம் பூ வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் நேற்றுக்கிழமை காலையில் வந்து பொங்கல் விட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து மொட்டை போட்டிருந்தான். அதனால் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி எல்லாம் வர்றதுக்கு எல்லாமே சேம் டைமில் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் காலையில் பொங்கல் வைக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. உண்மையாகவே அந்த டைமில் நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்றது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு 2 நாளோ 3 நாளோ நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணி இருந்து வாரீங்க அப்படிங்கும்போது வருஷத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து அந்த சாமிக்கு அப்படின்னு சொல்லி ஸ்பெண்ட் பண்ணும்போது அங்கே இருக்க பாசிட்டிவ் வைப்பை அந்த வருஷம் ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு வந்து ஃபீல் வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் என்னோடய நம்பிக்கை.
சரி சரி சரி.
பையனுக்கு மொட்டை போட வராங்க.
ஓ,
தாய் மாமன் இல்லை, தாத்தா
ஆமாம் ஆமாம். சரி சரி.
கோயிலுக்கு வந்தால் முக்கியமாக விளக்கு போட மறக்காதீங்க. இது எங்கள் அம்மா தான் விளக்கு போட்டு ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட போனோம். அந்த இடமும் வந்து பொங்கல் வச்சு சாமி பக்கத்தில் வச்சு சாமிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சு நமக்கு வந்து பொங்கலை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் கொண்டு போவோங்க. அந்த 2-3 நாளுமே சாமிக்கு அலங்காரம்லாம் சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அவ்வளோ மாலை, அவ்வளோ எலுமிச்சம்பழம் மாலை, அதுக்கப்புறம் பூ மாலை, அந்த மாதிரி நிறையா இருக்கும். நாங்கள் வீட்டுக்கு வந்து மறக்காமல் அந்த சாமிக்கிட்ட கேட்டு எடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். பைக்குக்கு, வீட்டு நிலைக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மாலை போட்டிருப்போம். அந்த வைப் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த வைப் வந்து ஒரு வாரம் வந்து வீட்டில் அந்த பூ ஸ்மெல்லும் அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம் ஸ்மெல்லும் இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படி வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்க மாதிரியே இருக்குங்க. நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக போய் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் காலையில் என்ன பண்ணோம் அப்படின்னா நோட்டும் பென்னும் வந்து நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா எங்கள் அகாடமியிலேருந்து எடுத்து கொடுத்தவங்க. நம்ம குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் பார்த்து பேனா நோட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் ரொம்ப செலவழிக்க முடியும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ, ஏன் ஒரு பென் பாக்கெட் வாங்கி கூட ரெண்டு ரெண்டு பென்னு அந்த மாதிரி ஒவ்வொரு பென்னு கூட எல்லாருக்குமே கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் அந்த சாமிக்கு பின்னாடி இருக்க மண் வந்து எப்போவுமே ரெகுலராக எடுத்துகிட்டு வருவோம். அது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட போயிடுவோம். காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே போகும். மதியம் இல்லை ஈவினிங் வந்து நாங்கள் வெற்றி வீரிய நாடாரையும் வீரியகாரி அம்மனையும் பார்க்க போவோம். இடையில வந்து அங்கே வேனை வந்து ரொம்ப சேஃபாக கொண்டு போங்க. ஏன்னா நாங்கள் வந்த வேன் வந்து மண் வந்து மண்ணுக்குள்ளே புதையிற ஒரு ரிஸ்க் வந்து அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வேன் டிரைவர், அதுக்கப்புறம் பக்கத்து வேன் டிரைவர் இருந்தவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணனால நம்மளை வேன் எடுக்க ஈஸியாக இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு வண்டி இந்த மாதிரி மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேன் எடுக்க ரிஸ்க் ஆயிரும். அதுக்கப்புறம் டிராக்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கூப்பிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் இருந்த டென்ட்டு காலி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த வெற்றி வீரிய நாடாருக்கும் வீரியகாளி அம்மனையும் பார்க்க போயிட்டோம். ஏன்னா லாஸ்ட்டாக அங்கேருந்து அப்படியே நாங்கள் வந்து டென்ட்டிலேருந்து சாமியை கும்பிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவோங்க. வெற்றி நாடார் வீரியகாளி அம்மனுக்கு வந்து நீங்கள் என்னெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னா மஞ்சள், சந்தனம், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. உண்மையாகவே இங்கே இருக்க ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த வீட்டு பெண்கள் வந்து மஞ்சள் அரைப்பாங்க. மஞ்சள் வந்து கையால் தேய்ச்சி அந்த மஞ்சளை எடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு. இதை விட பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு வேளை வந்து கோல்டோ சில்வரோ இந்த மாதிரி எது வச்சுருந்தாலுமே <clears throat> முதல்ல வந்து சாமிக்கிட்ட வந்து கழட்டி கொடுப்பாங்க. கழட்டி கொடுத்து சாமி மேலே வந்து இந்த கோல்டு ரிங்கு எல்லாமே வந்து வச்சு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் என்னோடய காப்பு, என்னோடய ரிங்கு வந்து கொடுத்துருந்தேன். அண்ணி வந்து அவங்க வச்சுருந்த நிறைய விஷயத்த கொடுத்துருந்தாங்க. அது போக நிறைய பேர் நிறைய விஷயம் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அங்கே கோல்டை பற்றி பயப்படவே வேணாம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த வருஷம் போனாலுமே நாங்கள் வந்து அங்கே கோல்டு கொடுத்துருவோம். அதை அவங்கக்கிட்ட வச்சுட்டு நம்ம கொடுக்கும்போது கோல்டு வந்து இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கே தவிர எந்த இஷ்யூவுமே வந்ததில்லை. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது நான் காப்பு மட்டும்தான் போட்டிருந்தேன், சில்வர் காப்பு கொடுத்தேன். அதுக்கப்புறம் கோல்டு ரிங் வாங்கினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் போனேன், செயின் வாங்கினேன். அதுக்கப்புறம் ப்ரேஸ்லெட் வாங்கினேன். இந்த மாதிரி நம்ம வந்து அப்கிரேட் ஆகிக்கிட்டே தான் இருப்போமே தவிர நம்மளை வந்து டவுன் பண்ணவே பண்ணாது. அது இந்த சாமியோட ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் நிறையா ஃபீல் ஆகிருக்கலாம். அது எங்ககிட்ட வந்து கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் நடக்கிற அபிஷேகம் அது எல்லாமே ஒன்று ஒன்றா நீங்கள் அப்படியே பார்ப்பீங்க.
செயின் கிடக்கு மேல சும்மா, செயின் மேல சும்மா கிடக்கு. நீ வாடு போட்டி ஓட்டு ஊத்திக்கிட்டு இது நீங்க இருக்காதீங்க. போதும், அளவோட நிப்பாட்டுங்க. செயின் மேல சும்மா கிடக்குன்னா.
இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இந்த பக்கம், இந்த பக்கம்.
அங்க பாத்திரம் இருக்கு, அண்டா இருக்கும். ஆமா, பாத்திரம் இருக்கு, கேளுங்க அவங்ககிட்ட.
நம்ம வெற்றி நட வீரியகாளி அம்மனில் வந்து வளையல் மஞ்சள் இது கொடுக்கறது ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் கொண்டு வந்த அந்த சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் என்ன நாங்கள் கொண்டு வந்தோம்னா வளையல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். நிறைய இந்த மாதிரி பேர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து வாழைப்பழம், மஞ்சளும் நம்ம கயிறு, வளையல், இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. நீங்கள் கோயிலுக்கு போய் கொடுக்கவும் செய்யலாம், கோயிலில் கிடைக்க பொருளை நீங்கள் வாங்கவும் செய்யலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே நாங்கள் வந்து நிறைய விஷயம் வந்து ஒவ்வொரு டைம் போயிட்டு வரும்போது எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் புதுசு புதுசாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க, அதோட ரெஃப்ளெக்ஷன் வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வந்து நீங்கள் க்ரோ ஆவீங்க, அதுக்கு நான் வந்து கேரண்டி கொடுப்பேன்.
ஆமா, நேற்று இப்படித்தான் லேட் ஆயிடுது. கரெக்டா சாமி முன்னால தான் இருக்கு. கரெக்டா இருக்கு.
அதை செய்யுங்க.
சீதா உன் மேல பட்டுதா?
ஆமா.
நாங்கள் எப்போவுமே வெற்றி நாடார் வீரியகாரி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஐயனாரை போய் சாமி கும்பிட்டு தாங்க கிளம்புவோம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஒரு வேளை தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதே மாதிரி நம்ம சாமிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட போய் சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற மாலை அதெல்லாம் வந்து நம்ம அவங்க பூசாரிகிட்ட கேட்டால் கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. உண்மையாகவே கோயில் வந்து சிறப்பாக இருக்கும். இதில் இருக்க பூசாரி நம்பர், அவங்க நம்பர் எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்றேன். எப்போ வேணால் நீங்கள் போகலாம். நாங்கள் பூசாரிட்ட மட்டும் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. நாங்கள் அடிக்கடி போவோம். இந்த மாதிரி எதுவும் இன்விடேஷன் வைக்கிறோம் அந்த மாதிரினா போகும்போது நம்ம அந்த காரியம் வந்து செம சூப்பராக நடக்கும். அதுதான் வந்து நான் ஃபீல் பண்ணது இது வரைக்கும். மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.